ஓம் srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். இன்று மங்கள பிரத்யங்கா தேவி ஆலயத்தில் ஸ்ரீ எம்பெருமான் நாராயணமூர்த்தி இந்த ராமருக்கு, அயோத்தி ஆண்ட ராமனுக்கு இன்னைக்கு கோலாகலமான அங்கு கும்பாபிஷேகம் மோடி அவர்களால், பிரதமர் மோடி அவர்களால் இன்னைக்கு நடக்குது. பல பக்த கோடி மக்கள்கள் கூடி அந்த விழாவை நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு இறைவன் மனிதனாக பிறந்தால் எப்படி வாழணும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த இந்த ராமபெருமான் எம்பெருமான் நாராயணமூர்த்தி, அந்த ராமர் அவர் அரசாளக்குள்ள, அந்த அயோத்தியை ஆளக்குள்ள பட்ட கஷ்டங்கள், சூதுகள், சூழ்ச்சிகள், நாட்டில் நடந்த பல பிரச்சனையும் ஒரு நாட்டு மன்னனாக இருந்து, அரசனாக இருந்து தர்மத்துக்காக நேர்மையாக வாழ்ந்தார். தன் மனைவியே சீதாவையே வனவாசம் அமைச்சார். அது மாதிரி நிறைய நம்ம புராண கதைகள், ராமாயணம் படிச்சிருக்கிறோம். இந்த ராமாயண கதை ஒவ்வொருத்தரும் படிச்சிங்கனாவே ஒவ்வொரு பக்தர்களும் நினைக்கிறாங்க, இங்கே வந்து நான் பல கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்களால் கஷ்டம் சொல்லுவாங்களா, என் புருஷனால் கஷ்டம், பெண்களால் கஷ்டம், அக்கம் பக்கத்து வீட்டுனால பிரச்சனை, அண்ணந்தம்பினால பிரச்சனை, பல பிரச்சனைகள், பல போராட்டம், எல்லா குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நல்லா நினச்சி பாருங்க, எம்பெருமான் நாராயணமூர்த்தி அவதாரம் எடுத்து ஸ்ரீ ராமாவதாரம் பூமியில் பிறந்து தசரதனுக்கு மகனாக பிறந்து இந்த அயோத்தி ஆண்ட ராமனுக்கு படாத கஷ்டமா, படாத வேதனையா? அந்த படாத வேதனையும் படாத கஷ்டமும் தன் குடும்பத்தை இழந்து, தன் மனைவியை இழந்து, நாட்டுக்காக அவர் வந்து அந்த நாட்டு மக்களுக்காக தன்னுடைய தர்மத்தை காப்பாற்றி அவர் வாழ்ந்த மனிதனுக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து ராமர் பூமியில் அயோத்தியில் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் நான் நினைப்பேன், ராமரை வேண்டுவேன், உன்னோட நாட்டில் உனக்கு அரசாண்ட நாட்டிலேயே நீ பிறந்த இடத்துலையே உனக்கு தர தர்மம் வெளிலையே, நியாயம் வெளிலையே, இப்படி வந்து பல பிரச்சனை பண்ணுறாங்களேன்னு சொல்லி நினப்போம், பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முடிவாயிடுச்சு. ஏன்னா சொல்லுவாங்க, என்றைக்குமே நல்லது நடப்பது வந்து பொறுமையாக தான் நடக்கும்.
தீமை நடப்பது புரளி அதிகமாக பரவும். தீமை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறுவாங்க சீக்கிரம். ஆனால் அவங்க அழிஞ்சிருவாங்க, வெளியே யாரும் நிற்க மாட்டாங்க. ஆனால் தர்மம் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா நல்லது, அடுத்தவங்களுடைய மனசு கஷ்டமாகுதே அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டே ஆகணும். ஏன்னா அவங்க தான் வந்து அடுத்தவங்க கஷ்டத்தெல்லாம் ஏற்றுக்கிறோமே, அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க அடுத்தவங்க கஷ்டம்னுட்டு தான் மனசை வேதனைப்படுத்தி உடம்புல நோயை வாங்கிக்கிறாங்க, வருத்துறாங்க, அடுத்த பிறருக்காக வாழ்கிறாங்க. ஆனால் அடுத்தவங்களை வந்து அழிக்கணும், எனக்கு மனசாட்சியே இல்லை, நான் ஏமாற்றணும்னுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேர் அப்படி தான் வாழ்கிறாங்க. அதனால் எல்லாருக்குமே ஒரு விதிவிலக்கு. ஆனால் ராமர் எடுத்துக்காட்டு, நல்ல வழியில் நல்ல பாதையில் செல்லணும், இவரை நோக்கி வாழணும்னு நினைங்க ஒவ்வொருத்தரும். இந்த ராமர் வாழ்ந்த அயோத்தியில் அவருக்கே கட்டடம்லாம் வந்து பல ஆண்டுகள் போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு திருவிழா கோலமாக நடக்குது, கும்பாபிஷேகம் ஆகுது. அதனால் நிறைய பக்தர்கள் நேர்லேயும் போயிருக்கிறாங்க, நிறைய பக்தர்கள் டிவி மூலியம் பார்க்குறோம், சேனல் மூலியம் பார்க்குறோம், சில பேர் யூடியூப் மூலியம் பார்க்குறோம். இருந்தாலும் அவரை வந்து நினச்சி நம்ம ஆலயத்தில் அவருக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து அவருக்கு பிடித்த அவல், அவருடைய அவள் அவள் நாடுச்சலை வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி அவரை வந்து ஆராதனை செஞ்சு எல்லா இடத்துலையுமே தர்மம் நிலை நிலைக்கணும், எல்லா இடத்துலையும் நன்மை பெருகணும், நல்லவங்களுக்கு துணையாக இருக்கணும். இந்த ராமபெருமான் சீதா ஜெய் ஜெய் சீதா, இந்த ராமபெருமானும் இந்த ஹனுமானும் நமக்கு வழியாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ மூலிமா பக்தர்களுக்கு தெரிவிக்கிறேன். அதனால் தர்மங்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நல்லது செஞ்சோமா நான் கஷ்டப்படுறேன், நான் நல்லவனாக இருக்கிறேம்மா கஷ்டப்படுறேன். கஷ்டப்படணும்னு சொல்லாதீங்க. நம்ம வந்து கஷ்டம் வந்தாலும் நல்ல பாதையிலே செல்லலாம், நல்ல வழியிலே செல்லலாம். யாரையும் ஏமாற்ற வேணாம், யாரையும் பொய் சொல்ல வேணாம், யாரையும் அழிக்கணும்னு நினைக்க வேணாம். நம்மளுக்கு நல்லது செய்யக்குள்ள நம்ம ராமபெருமான், அந்த அயோத்தி ஆண்ட ராமபெருமான், எம்பெருமான் நாராயணமூர்த்தி, அம்பாள் எல்லாருமே உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த அந்த ஆதிசிவனாக இருக்கட்டும், எல்லா குலதெய்வமாக இருக்கட்டும், உங்களுக்கு கூட இருப்பாங்க. நிச்சயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் நம்ம வந்து நேர்மையாகவும் மன உறுதி கொண்டு போராட்டம் செஞ்சோமா கட்டாயம் அவங்கவுங்க வாழ்க்கையும் போராட்டம் தான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் தான், குடும்பத்தில் பல பிரச்சனை தான். அது எதிர்நீச்சல் போட்டு நம்ம வாழ்ந்தால் நிற்க முடியும், சாக நினைக்கக்கூடாது. சமாளித்து அது என்ன எப்படி தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கணும் ஒழிய அமைதியாக வாழ்க்கை வாழ்ந்தால் அது கட்டாயம் வந்து நல்லதாக இருக்கும். ஆர்ப்பாட்டமாக இருந்து பிடிவாத குணம், முன்கோபம் இது மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ முடியாது. அதனால் நெளிவுகள் சுழிவுகள் தெரிஞ்சு நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்கிறோம். அதுபோல் பகவானுடைய அருளும் நமக்கு வந்து எல்லாத்துக்கும் இந்த நன்னாளில் வந்து உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும். ராம ராம ஜெய ராம, ராம ராம சீதாராம, ராம ராம ஜெய சீதாராமன் சொல்லி உங்களுக்கு அம்மாவுடைய அருளும் பிரத்யங்காதேவியுடைய அருளும் எம்பெருமான் ராமர் அயோத்தியில் அவர் ஆண்ட அயோத்தி ராமனுக்கு அவருடைய அருளாசியும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ராம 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 சீதாராம, ஜெய் ஸ்ரீராம்.